அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. அன்பனே இறைவனே, என்னிலே வாருமே. அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே. தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும், அமைதியின் தூதனாய் என்னையே மாற்றுமே.
ஆண்டவரின் அடியார்களே, அவரிடம் அன்பு கொள்ளுங்கள். ஆண்டவர் பற்று பகுதியோரிடம் பாதுகாக்கின்றீர். ஆனால் இறுமாப்பு நடப்போருக்கு அவர் முழுமையாய் பதிலடி கொடுப்பார்.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா. என் மீது அன்பு கொண்டுள்ளவர் நான் சொல்வதை கடைபிடிப்பார். என் தந்தையும் அவர் மீது அன்பு கொள்வார். நாங்கள் அவரிடம் வந்து அவருடன் குடிகொள்வோம் என்கிறார் ஆண்டவர். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மக்கள் பார்க்க வேண்டும் என்று அவர்கள் முன் உங்கள் அறச்செயல்களை செய்யாதீர்கள். இதை குறித்து நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள். இல்லையென்றால் உங்கள் விண்ணக தந்தையிடமிருந்து உங்களுக்கு கைமாறு கிடைக்காது. நீங்கள் தர்மம் செய்யும் போது உங்களை பற்றி தம்பட்டம் அடிக்காதீர்கள். வெளிவேடக்காரர் மக்கள் புகழ வேண்டும் என்று தொழுகை கூடங்களிலும் சந்துகளிலும் நின்று அவ்வாறு செய்வர். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் தர்மம் செய்யும்போது உங்கள் வலக்கை செய்வது இடக்கைக்கு தெரியாதிருக்கட்டும். அப்பொழுது நீங்கள் செய்யும் தர்மம் மறைவாயிருக்கும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது வெளிவேடக்காரரை போல் இருக்க வேண்டாம். அவர்கள் தொழுகை கூடங்களிலும் வீதியோரங்களிலும் நின்று கொண்டு மக்கள் பார்க்க வேண்டுமென இறைவேண்டல் செய்ய விரும்புகிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று கதவை அடைத்து கொண்டு மறைவாய் உள்ள உங்கள் தந்தையை நோக்கி வேண்டுங்கள். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். மேலும் நீங்கள் நோன்பு இருக்கும்போது வெளிவேடக்காரைப் போல முகவாட்டமாயிருக்க வேண்டாம். தாங்கள் நோன்பு இருப்பதை மக்கள் பார்க்க வேண்டுமென்றே அவர்கள் தங்கள் முகங்களை விகாரப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்கள் தங்களுக்குரிய கைமாறு பெற்றுவிட்டார்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் நோன்பு இருக்கும்போது உங்கள் தலையில் எண்ணெய் தேய்த்து முகத்தை கழுவுங்கள். அப்பொழுது நீங்கள் நோன்பு இருப்பது மனிதருக்கு தெரியாது. மாறாக மறைவாய் இருக்கிற உங்கள் தந்தைக்கு மட்டும் தெரியும். மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு ஏற்ற கைமாறு அளிப்பார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Your Father who sees what is kept in secret will reward you. மறைவாய் உள்ளதை காணும் உங்கள் தந்தையும் உங்களுக்கு கைமாறு அளிப்பார். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, 2 கொரிந்தியர் 9:7, God loves a cheerful giver. மனமுவந்து கொடுப்பவரை இறைவன் அன்பு செய்கிறார். வாசகத்துக்கு பின்னால் இருக்கின்ற படத்தை பாருங்கள். ஏழை கைம்பெண் தன்னிடம் இருந்த 2 செப்பு காசுகளை உண்டியலில் போடுகிறது. இயேசு மிக மிக உயர்ந்ததாக கருதி சொல்லுவார். பணக்காரர்கள் தங்கள் மிகுதியிலே காணிக்கை அளிக்கின்றனர். ஆனால் இவளோ தன்னுடைய பிழைப்புக்கானது அனைத்தையும் இந்த உண்டியலில் இறைவனுக்காக கொடுத்தார் என்பதும், என்னுடைய அனுபவத்தில் பல பங்குகளிலே பலவிதமான மக்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள், பல கோடிகளுக்கு சொந்தமானவர்கள், லட்சாதிபதிகள், பல பங்களாக்கள், ஏழைகள், இப்படி பல அனுபவ பகிர்விலே பேராலயத்தில் இருந்த பொழுது பேராலய பங்கிலே நிறைய பேர், மிக பல கோடீஸ்வரர்கள். முதல்ல கோடி சொன்னா ஒரு கோடி இருந்தா கோடீஸ்வரன் சொன்னாங்க, இப்ப பல கோடிகள். ஆனால் கோவில் காரியம், கடவுள் காரியம் என்றால் அவ்வளவு, ஏன் அவ்வளவு இல்லை, கொஞ்சம் கூட தாராளமோ தியாகமோ கிடையாது. ஆனால் விளம்பரம் வேண்டுமென்றால் அதற்காக நன்கொடை கொடுப்பார்கள். அதாவது என்னுடைய கடமை சொல்லுவதை சொல், எதெல்லாம் மக்களுக்கு தெரிவிக்க வேண்டுமோ அதை விழிப்புணர்வுக்காக தெரிவிக்க வேண்டும். கடைபிடிப்பது என்பது அவர்களை சார்ந்தது, அதை கட்டாயப்படுத்துதல் ஆகாது. ஆகவே இந்த கோவிலுக்கான மாத சந்தாவை அவ்வப்பொழுது அவர்களுக்கு விழிப்புணர்வு தருகின்ற வகையிலே நாம் இறைவனுடைய காரியங்களை பேண வேண்டும். கோவில் பராமரிப்பு இன்னும் பல வகையான பொது காரியங்கள், நல்ல காரியங்கள், கோவிலிலே ஏதாவது ஒரு காரியம் செய்ய வேண்டும் என்றால் அதை தாங்குவது என்று மனமு வந்து தாராளமாக கொடுத்தல் வேண்டும். அவைகளுக்கெல்லாம் சேர்த்துதான் ஒரு மாத சந்தாவாக ஒவ்வொரு மாதமும் கோவிலுக்கும் கொடுக்க வேண்டும் என்று சொல்லும் பொழுது பைபிள் கூறுவது தசம பாகம், 10ல் ஒரு பகுதி, 100க்கு 10 என்பது. அது புராட்டஸ்டன்ட் கராரா பேசி வாங்கிடுவாங்க. எனக்கு ஒரு ஆச்சரியம், இந்த பக்கத்துல ரெசார்ட் ஒன்று இருக்குது. அங்க வேலை செய்த 2 நேபாள் பிள்ளைகள், நேபாளிலிருந்து வந்து அங்கு பிசியோதெரப்பி செய்கின்றார்கள். ஒரு நாள் என்னை தேடி வந்தார்கள். ஃபாதர், உங்களை பார்க்க வேண்டும், என்ன சங்கதி? டைட்ஸ் கொடுக்க வேண்டும். டைட்ஸ் என்றால் தசம பாகம் கொடுக்க வேண்டும். 1500 ரூபாய் அப்படின்னா 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அதில் 10ல் ஒரு பகுதி 1500 ரூபா கவரில் போட்டு கொடுத்தாங்க. அவங்கள முன்பின் எனக்கு தெரியாது. அவங்க நேபாளிலேருந்து வந்திருக்கிறாங்க. வேலை செய்கிறது இங்கே கட்டாயமே கிடையாது. ஆனாலும் மனமு வந்து கொடுத்தார்கள். இந்த மாதம் வந்தாங்க, போன வாரம் வந்தாங்க. ஏற்கனவே அறிமுகமானதினால் முகமலர்ச்சியோடு வந்தார்கள், அலுவலகத்து வந்தார்கள். ஒரு கவரில் போட்டு 2000 கொடுத்தார்கள். இப்பொழுது ஒருவேளை சம்பளம் ஏறி இருக்கிறதோ, 20,000 சம்பளமோ தெரியாது. இதுதான் நான் எங்கிருந்தாலும் இறைவனுக்கு செய்ய வேண்டும். இறைவனுடைய ஆலயத்துக்கு எனக்கு பணி செய்கின்ற அந்த கோவில் சேவைக்கு, தர்ம சேவைக்கு கொடுப்பது என்பதும். அப்படி நான் பேராலயத்தில் இருந்த பொழுது சொன்னேன், தசமபாகம், அதற்கு அடுத்தது 1%, அதற்கு அடுத்தது குறைந்தபட்சம் உன்னால் என்ன கொடுக்க முடியும் என்பதை நேர்ந்து கொண்டு கொடுக்க வேண்டும். அப்பொழுது ஒரு அம்மா, அவங்க ஸ்ரீலங்காவிலேருந்து வந்த குடும்பம். அந்த அம்மா கோவில் ஈடுபாடு, அவருடைய மகள் பாட்டு கிளாஸில், பையன் பூசோதவியில் தினமும் வருவார்கள். அது வேலை செய்கிறது ஹோட்டலில் பாத்திரங்களை எல்லாம் கழுவுவது, தந்தை தட்டு வண்டியில் பழங்களை விற்பது, இதுதான் அவர்களுடைய வேலை. ஒரு நாள் குடும்ப அட்டையை எடுத்து கொண்டு வந்து சந்தா கட்ட வேண்டும் என்று ஒரு 50 ரூபாய் கொண்டு வந்தார்கள். நான் இதை எப்படி எழுதுவது? 5 மாதத்துக்கு மாதம் 10 ரூபாய் என்றா, அல்லது 10 ரூபாய் சந்தா கட்டிவிட்டு மீதி காசு வேணுமா கையில், என்ன விவரம் என்று கேட்ட பொழுது அந்த அம்மா சொன்னாங்க, இல்லை ஃபாதர், இந்த 50 ரூபாயும் இந்த மாதத்து சந்தாவாக நான் கொடுக்கிறேன். இன்றைக்கும் நம்முடைய பங்கில 10 ரூபா மாதா சந்தா கட்டவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கும் கட்டாதவர்களும் இருக்கிறார்கள், பல வருடங்கள் கட்டாதவர்களும் இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கெல்லாம் இது ஒரு விழிப்புணர்வாக இருக்க வேண்டும். ஆக நான் கோவில் சேவைக்காக என்ன தருகிறேன்? அதோ இந்த காணிக்கை கொடுத்த இந்த கைம்பெண், அவளுக்கு அந்த 2 செப்பு காசு போடணும்னு கட்டாயமே இல்லை. ஆனாலும் தன் பிழைப்புக்கானதை அவள் கொடுத்தாள். ஆகவே அவள் இயேசுவால் பாராட்டப்படுகிறாள். மனமுவந்து கொடுப்பவரை இறைவன் அன்பு செய்கிறார். சிறுக விதைப்பவன் சிறுக அறுப்பான், பெருக விதைப்பவன் பெருக அறுப்பான். உன்னுடைய எண்ணத்தின் விளைவால் வரக்கூடியது. எத்தகைய எண்ணத்தோடு தாராளத்தோடு நீ நடந்து கொள்கிறாயோ அதை பொறுத்துத்தான் உன்னுடைய சன்மானம் அமையும். Bonum est diffusivum sui. It is the nature of goodness to pour itself out. நன்மைத்தனம் பொங்கி வழியும். நன்மைத்தனம் தன்னிலே அடங்கி இருக்காது, அது பிறருக்காக பொங்கி வழிகின்ற தன்மை உடையது. இலர் பலர் ஆகிய காரணம் நோற்பார் சிலர் பலர் நோலாதவர்.
இல்லை என்று சொல் பலர் இருப்பதற்கு காரணம் அவர்கள் கொடுக்க மனமில்லாமல் இருப்பதினால். கொடுப்பவன் பெறுகிறான். நம்முடைய அந்த மாத சந்தா சீட்டை பின்னாடி திருப்பி பார்த்தீங்கன்னா மலாக்கிய ஆகமத்திலிருந்து எடுக்கப்படுகின்ற வசனம் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்கள் ஆண்டவருக்கு 10ல் 1 பங்கை கொண்டு வந்து கொடுத்து பாருங்கள், உங்கள் பலகணிகளை திறந்து வானக செல்வங்களை கொட்டுகிறேனா இல்லையா பாருங்கள் என்கிறார் படைகளின் ஆண்டவர் என்று எழுதியிருக்கும். அதெல்லாம் அப்படியே 4 பங்குலையும் அப்படியே நடக்கிறது, தொடர்ந்து நடக்கிறது. இலர் பலர் ஆகிய காரணம், கொடுக்காதவர்கள் இருக்கும் பொழுது, கொடுக்க மாட்டேன் என்கும் பொழுது, இறுகிய தன்மை இருக்கும் பொழுது உனக்கு ஆசீர்வாதமும் இறுகி போகும், கிடைக்காது. Saint Gregory the Great கூறுகிறார், we must carefully examine our true intentions in whatever we are doing and see that we are not seeking our own interest if we are really trying to serve the Lord. இறை ஊழியம் என்பது நமது செயல்களில் தன்னலம் மறுப்பு, எண்ணத்தில் பரிசுத்தம், செயலில் சுத்தம் இருத்தல் வேண்டும். ஒரு காரியம் செய்யும் பொழுது அதில் ஒளிவு மறைவு இன்றி எல்லாவற்றிலும் ஒரு ஓப்பன் புக் என்கின்ற வகையில் திறந்த புத்தகமாக. ஆக முதல் திறந்த புத்தகம் பங்குகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று, மக்கள் காணிக்கை கொடுக்கப்படும் பொழுது அது கணக்கு வைக்கப்பட வேண்டும், ரசீது கொடுக்கப்பட வேண்டும். அது நன்கொடையாக இருந்தாலும் சரி, மாத சந்தாவாக இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த காரணத்துக்காக. இவ்வாறு திறந்த எண்ணம், எண்ணத்தில் பரிசுத்தம், செயலில் சுத்தம், இவைகள்தான் the clear intention. எந்த காரணத்துக்காக காரியத்திற்காக காரியங்கள் செய்யப்படுகின்றன என்பதிலே தெளிவு வேண்டும். பிறக்கும் பொழுது கொடு வந்தது இல்லை, பிறந்து மண்மேல் இறக்கும் பொழுது கொடுபோவது இல்லை. இடைநடுவில் குறிக்கும் இச்செல்வம் இறைவன் தந்தது என்று கொடுக்கறியாது இறக்கும் குலமாருக்கு என் சொல்வேன். பட்டினத்தார் பாடல்கள். பிறக்கும் போது நாம் ஒன்றும் கொண்டு வருவதில்லை, போகும்போதும் ஒன்றும் கொண்டு போவது கிடையாது. இடையில் இருக்கக்கூடிய இந்த வாழ்க்கையிலே நாம் எப்படி இருக்க வேண்டும்? இறைவன் கொடுத்ததை ஏற்று நன்றி கூறி அதை பிறருக்கும் பகிர்ந்து வாழக்கூடிய வாழ்வாக இருக்க வேண்டும் என்பதை கருத்தில் கொள்வோம். முழந்தாள் இருப்போம், செபிப்போம். O goodness, thanks for all that you have given me. Take me wholly, the giver of all. Take and accept my rights, my thoughts and my desires, for you have them all.
I received all from your goodness. Empty me all that I hold. Break the hand torch that I cling to. Lead me by your hands and lift me up from the bounty of your grace. Hold me in thy loving presence. நன்மையின் உருவான நல்ல தேவனே, வாங்கிட நான் ஏங்கிய போதும் வாரி என்னை உம் கையில் அள்ளும் வள்ளலே, ஏற்றுக்கொள்ளும் என் உரிமைகளை, நினைவு விருப்பங்களை எடுத்துக்கொள்ளும். எல்லாம் நீர் தந்தவை. என் பிச்சை பாத்திரத்திலிருந்து எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிடும். உடைத்துவிடும் என் கைவிளக்கை, எட்டிப்பிடியும் என் கைகளை, கொட்டி கிடக்கின்ற உம் கொடை குவியலிலிருந்து என்னை தூக்கிவிடும். கட்டிப்பிடித்து உம் திருமுன்னே சேர்த்துவிடும்.
உன்னை என்னாலும் போற்றிடுவேன், உன்னை என்னாலும் பாடிடுவேன். கண்ணிழந்தோர் பார்த்திட கண்டேன், இறையேசுவின் கருணை அதில் கண்டேன். கண்ணிழந்தோர் பார்த்திட கண்டேன், இறையேசுவின் கருணை அதில் கண்டேன். விண்ணிழந்தோர் அதை பெற கண்டேன், விண்ணிழந்தோர் அதை பெற கண்டேன். இறையேசுவின் தன்மை அதில் கண்டேன். என் தேவனே, என் இறைவனே, உம்மை என்னாலும் போற்றிடுவேன், உம்மை என்னாலும் பாடிடுவேன். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.